வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே அருமையான டேஸ்டான வெண்ணெய் புட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. குக் வித் கோமாளியில் சிவாங்கி செஞ்சுருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து சின்ன வயசில் அல்வான்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆக்சுவலி இது வெண்ணெய் புட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு நான் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்ச கடலைப்பருப்பை ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு பக்கம் வேகட்டும். புழுங்கல் அரிசி, நம்ம ரேஷன் புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்த புழுங்கல் அரிசியாக இருந்தாலும் சரி, ஒரு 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 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச அரிசியை நல்லா மிக்சியில் நல்லா மழை மழைன்னு ரொம்ப மையாக அரைச்சிக்கோங்க. அது கூட தண்ணி ஊற்றி கலந்து ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ வந்து நான் வெல்லம் வந்து ஒரு கப்பு அரிசி, அதாவது 1/4 கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ வெல்லம் தான் நான் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வெல்லத்தில் வந்து ஒரு 3/4 கப்பளவு தண்ணி விட்டு அது வந்து நம்மளுக்கு பாகுலாம் தேவையில்ல, தண்ணியாக கரைஞ்சி வந்தால் போதும். இந்த பக்கம் மாவு நல்லா அரைச்சாச்சு. இது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு பக்கம் எடுத்து கரைச்சி எடுத்து வச்சிடலாம். இந்த பக்கம் நம்ம கடலைப்பருப்பு வெந்தவொடனே அதை ஆட் பண்ண வேண்டியது தான் மாவு எடுத்து. இந்த பக்கம் நம்மளுக்கு வெல்லம் பார்த்தீங்கன்னா சூப்பராக கரைஞ்சி வந்துருச்சு. நீங்கள் தண்ணியை ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்கலாம் விட தேவையில்ல, கரைஞ்சி வந்தால் போதும். இந்த பதம் வந்தால் போதும். நான் இறக்கிடுறேன். இந்த பக்கம் பருப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த வெந்து வந்த பருப்புலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கிறீங்களா அந்த புழுங்கல் அரிசி மாவு, உங்களுக்கு எந்த மாவு பிடிக்குமோ அந்த மாவில் செஞ்சுக்கோங்க. ஆனால் புழுங்கல் அரிசி நல்லாயிருக்கும், எனக்கு தெரிஞ்சு அதில் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பருப்பு வெந்த பிறகு அந்த தண்ணியிலேயே நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி வாக்கில் கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடலை பருப்பு தண்ணியில் அதை ஊற்றி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, நீங்கள் சிம்மில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் கலக்கிறத விடவே கூடாது. நீங்கள் கலக்கிறத விட்டுட்டிங்கன்னா கட்டி தட்டிடும் மாவு. அதுக்காகத்தான் சிம்மில் வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கணும். சிறுவை ஊற்றி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா தெரியும், மாவு நல்லா கட்டி ஆகி வரும். கொஞ்சம் கை வலிக்கும் கண்டிப்பாக, ஏன்னா நம்ம கொஞ்சம் கலந்துட்டே இருக்க சொல்ல கை வலிக்கும் தான், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அப்போ தான் உங்களுக்கு மாவு சூப்பராக வெந்து வரும். ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து வெந்து வந்த பிறகு அதில் கொஞ்சமாக சால்ட்டு போடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுகர் இன்னும் கொஞ்சம் தூக்கலாக தெரியும். நம்ம போடுற வெல்லம் வந்து நல்லா இனிப்பாக தெரியும், இல்லைன்னா தெரியாது. நல்லா எந்த கட்டியும் இல்லாமல் அழகாக கலந்து எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு கலந்து வந்த பிறகு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட சொல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி ஓரளவுக்கு வந்த பிறகு ஒரு சின்ன கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு தண்ணியை நல்லா தொட்டு மாவை தொட்டு பார்த்து, நம்ம கூழுலாம் பார்ப்போம் இல்லைங்களா வெந்துருச்சான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் ஒட்டவே ஒட்டாது. ஒட்டாமல் வந்ததுன்னா மாவு நல்லாவே வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இந்த மாவு நல்லா வெந்த பிறகு நம்ம வெல்லம் வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை நல்லா ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டி அந்த மாவில் டேரெக்டாகவே ஊற்றிடுங்க. ஃபில்ட்ரு வச்சு ஊற்றுங்க, எப்படியும் வெள்ளத்தில் கல் மண்ணெல்லாம் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் 1/4 கிலோ அளவுக்கு 1/4 கிலோ வெல்லம் அப்படியே கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த வெல்லமும் அந்த நம்ம வேக வச்ச அரிசி மாவு இருக்கு இல்லைங்களா, அது நல்லா நல்லா மிக்ஸ் ஆகி வரணும், எந்த ஒரு முட்டையும் இல்லாமல். அதாவது மாவு வந்து கட்டி கட்டாமல் நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடணும். வந்த பிறகு ஒரு பிஞ்சளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டுட்டு தேங்காய் வந்து நான் சூப்பராக திருகி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் நிறைய பிடிக்கணும், நீங்கள் நிறைய கூட போட்டுக்கோங்க. இந்த உருண்டை உருண்டையாக இருக்கிறதுலாம் மாவு கிடையாது, அது கடலைப்பருப்பு தான்.
நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தேங்காவையும் திருகி போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா ஒரு 2 வாட்டி 3 வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, இது கட்டி கட்டம் காட்டி நம்ம தட்டு, கப்பு, உங்களுக்கு என்ன பவுல் எது இருக்கோ அதெல்லாம் ஊற்றி வச்சுருங்க. இல்லைனா அப்படியே கூட சின்ன சின்ன தட்டில், ஒரு பெரிய தட்டில் சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக நீங்கள் ஊற்றி வைக்கலாம். நான் இப்போ பாருங்கள், தட்டு, டம்ளர், கப்பு அதெல்லாம் அதை ஊற்றி வச்சுருக்கேன். இது நைட்டு ஃபுல்லாக நம்ம ஆற வச்சுட்டு காலையில் எழுந்து நீங்கள் அப்படியே தட்டினாலே சூப்பராக வந்துடும். சூப்பரான வெண்ணெய் புட்டு நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். இது பாட்டிலாம் கிராமத்தில் சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. நைட்டில் செஞ்சு வச்சுட்டு காலையில் தான் கொடுப்பாங்க. சுட சுட சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் காலையில் சாப்பிட்டதால அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமயத்தில் டிஃபனாக கூட நைட்டில் செஞ்சு வச்சுட்டு காலையில் கொடுப்பேன். பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரியும் இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாகவும் சூப்பராகவும் செஞ்சிடலாம். இந்த வீடியோவை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ என்னோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you so much. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.